அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் மட்டும் இல்லாமல் அதனுடைய சுற்று வட்டார பகுதிகள் அனைத்திலும் அதி பயங்கரமான மழை பொழிந்து ரொம்பவே மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்கக்கூடிய இந்த மழை. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலுடைய அந்த கோவிலை சுற்றியும் மழை நீர் தேங்கி இருக்கக்கூடிய நிறைய வீடியோ காட்சிகளை நாம் பார்த்துட்ருக்கோம். நாம் இந்த நேரத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஏற்பட்ட சுனாமியால் கூட இந்த திருச்செந்தூர் முருகனை எதுவும் செய்ய முடியவில்லை அப்படின்னும், கடலை காத்த கந்தன் அப்படின்னு முருகப்பெருமானுக்கு இதனால தான் பெயர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அப்படிப்பட்ட அந்த ஆழி பேரலையில் கூட இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிறதும், இந்த சுனாமியவே தடுத்து நிறுத்திய முருகப்பெருமான் என்றும் ஒரு தகவல் சொல்லுவாங்க. அதற்கு பின்னணியில் என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய ரொம்ப சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த திருச்செந்தூரில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய அதிபயங்கரமான மழையை பற்றியும் நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நமக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஒரு இரவு மட்டும் நாம் இங்கு இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் தங்கி இருந்து அடுத்த நாள் நாழி கிணற்றிலும் பிறகு கடலிலும் குளித்து வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த ஒரு காரணமில்லாத இனம் புரியாத பிரச்சனைகளும் நம்மை நெருங்காது என்றும், பண நெருக்கடி இல்லாத ஒரு சிறந்த பரிகாரமாக இந்த பரிகாரம் அமையும் அப்படின்னும் திருச்செந்தூர் கோவிலில் சென்று ஒரு நாள் இரவு தங்கி வழிபட்டுட்டு வாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. குறிப்பிட்டு திருச்செந்தூர் பற்றி நாம் சொல்ல போகணும் அப்படின்னா, சுனாமியை தடுத்த முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முருகப்பெருமானுடைய கோவிலில் அந்த கடல் நீரானது எப்படிப்பட்ட பெரும் ஒரு சுனாமி அலையை ஏற்படுத்தினா கூட அது அந்த கோவிலை எதுவும் செய்ய முடியவில்லை அப்படிங்கிறது தான் நிறைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே திருச்செந்தூர் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் எப்போது வந்து வழிபட்டுட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த நிலையில் தற்போது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதிக பயங்கரமான பேய்மழை அப்படின்னு சொல்லக்கூடிய வரலாறு காணாத மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் அந்த கோவிலை சுற்றி நிறைய நீர் தங்கி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இதன் பின்னணியில் சுனாமி நடக்கும்போதே அந்த கோவில் எப்படி இருந்தது அப்படின்னும் அதன் பிறகு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அதை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கோம். சரி, சூரசம்ஹாரத்தில் அந்த கடல் உள்வாங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சூரசம்ஹாரம் போது பக்தர்களுக்கு இடம் கொடுக்கும் வகையில் முருகப்பெருமானே கடலை உள்வாங்குவார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதாவது புராணங்கள் வழியாகவே இது சொல்லப்படுது. அதை தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் சூரசம்ஹாரம் நடக்கும்போது அந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடலுக்கும் திருச்செந்தூர் கோவிலில் முருகன் நிகழ்த்திய அதிசயத்திற்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னா, சுனாமியும் திருச்செந்தூர் முருகனும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சுனாமி அப்படிங்கிற பேரலை நம்ம தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் உருவாகி கடற்கரை சார்ந்த கிராமங்களில் உள்புகுந்து பல உயிர்களை பலி வாங்கியது அப்படிங்கிறது யாராலும் மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது மிக பெரும் இயற்கை சீற்றமா அமைந்தது. தமிழகத்தினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கடலான வங்காள விரிகுடா பொங்கி எழுந்து வீரபாண்டியன் பட்டணம், அமலிநகர், மணப்பாடு, பெரிய தாழை, கூடுதாழை, கூட்டப்பனை, இடத்தக்கரை, உவரி மற்றும் பெருமணல் ஆகிய கிராமங்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதே போல கன்னியாகுமரியை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் சுனாமியினுடைய பாதிப்பு பெருமளவில் இருந்திருக்கு. ஆனால் கடல் அலை தாளாட்டும் கடலை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவிலை சுனாமியால நெருங்க முடியல அப்படின்னு சொன்னா நம்மளால நம்ப முடியுதா? ஆனா இதுதான் உண்மை. திருச்செந்தூர் முருகன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கடற்கரை அடிக்கடி நிறைய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிகழும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பிட்டு இந்த சுனாமி எப்போ ஒரு விஷயம் சொல்லப்படுது. எல்லா இடங்களிலும் கடல் அலை சீறி நிலம் நோக்கி வந்து கொண்டிருக்கு. ஆனா அதே வேளையில திருச்செந்தூரில் மட்டும் கடல் 200 மீட்டர் தூரத்திற்கு உள்வாங்கி சென்றது அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லா இடங்களிலும் அந்த கரையோரமாக இருந்த மக்கள் பயந்து ஓடிக்கொண்டும் நிறைய பேர் தங்களுடைய உடைமைகளை இழந்தும் உயிர்களை இழந்தும் அந்த கடல்கள் கிட்ட இருந்தாங்க. ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் 200 மீட்டருக்கு அந்த கடல் அலை வந்து உள்வாங்கி இருக்கு. இதனால திருச்செந்தூர் முருகனை கடல் காத்த கந்தன் அப்படின்னு தற்போது அழைக்கிறாங்க. இந்த கடல் காத்த கந்தன் அப்படிங்கிற பெயரே மக்களை காத்த இறைவன் அப்படிங்கிறதுக்கு பொருள்படுது. கடல் அலை திருச்செந்தூரில் மட்டும் உள்வாங்கி சென்றதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. இதுக்கு பல பேரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்மீக ரீதியாக என்ன சொல்லப்படுவது அப்படின்னா, திருச்செந்தூர் திருப்புகழில் இடம்பெற்ற பாடல் வரிகளாக சொல்லப்படுது. அதாவது சூரபத்மன் மலை போன்ற மாமரமாக கடலுக்கு அடியில் மறைந்திருந்தாரா. அப்போ முருகப்பெருமான் கடல் நீர் பாய்ந்து பதுங்கி ஓடும்படியாக வடிவேலை எறிந்து மாமரமாக இருக்கக்கூடிய சூரனை இரு கூறாக்கி, அதாவது இரண்டாக வெட்டி சேவலாக ஒன்றையும் மயிலாக ஒன்றையும் மாற்றினார் அப்படிங்கிறது பாடல் வரிகளில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்து வருது. அதாவது சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம் அப்படின்னு சொன்னாவே திருச்செந்தூர் தான். அப்படிப்பட்ட இந்த திருச்செந்தூரில் ஆயிரம் ஆயிரம் நன்மைகளும் ஆயிரம் ஆயிரம் விசித்திரமான விஷயங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பேரு கிடைக்கும், செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி கிடைக்கும். மாப்பிள்ளை சாமியை வணங்கினோம் அப்படின்னா மனக்கோல பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை உள்ளவங்க திருச்செந்தூர் வந்து முருகனை வியாழக்கிழமைகளில் தரிசனம் செய்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணமாகாம நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னா திருச்செந்தூருக்கு சென்று அந்த கடலில் ஒரு தரம் குளிச்சுட்டு நாழி கிணற்றில் இருக்கக்கூடிய தூய்மையான அந்த புனித நீரில் ஒரு முறை குளிச்சுட்டு முருகப்பெருமானை வழிபட்டு வந்தோம் அப்படின்னாலே நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்திற்கு அளவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்படியாக இந்த திருச்செந்தூர் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான கோவிலாக அமைந்திருக்கு. இங்கு நாம வழிபட்டோம் அப்படின்னாலே அது மிகப்பெரிய பாக்கியமாக கருதப்படுது. தற்போது திருச்செந்தூர் முருகன் கோவிலை வெள்ளம் சூழ்ந்து கடலோடு இணைந்தது போல காட்சியளிக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் அதனுடைய சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருது. இதனால் பொதுமக்களினுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் 69 சென்டிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பதிவாகி இருக்கிறது என்றும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல் விடாது பெய்து வரும் கனமழையால் திருச்செந்தூர் மற்றும் அதனுடைய சுற்றி இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம், காயல்பட்டினம், ஆறுமுகநேரி, கல்லாமொழி, ஆலந்தலை, பரமன்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இரவு முதல் அதிகாலை வரை தொடர்ந்து கனமழை பெய்து வருது. இதில் காயல்பட்டினத்தில் 95 சென்டிமீட்டர் மழையும் திருச்செந்தூரில் 69 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. திருச்செந்தூர் எங்கும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். கோவிலுக்குள்ள முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி இருக்கு. கடலும் கோவிலும் ஒன்றாக காட்சியளிக்கிறது போல இப்போ சொல்லப்பட்டு வருது. கோவிலை சுற்றி மக்கள் வலம் வரக்கூடிய தேரோடும் வீதி எங்கும் மழை நீர் புகுந்திருக்கு. இதனால மக்கள் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த நிலையில் நாழிக்கிணறு பகுதியிலும் வெள்ளப்பெருக்கு கரை புரண்டு ஓடுகிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு அதிக கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில் திருச்செந்தூரில் ரொம்பவே ஒரு சூழ்நிலை ரொம்ப ஒரு மோசமாக இருக்கக்கூடியதாக மழை பொழிவு இருக்கிறது என்று தான் சொல்லணும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் திருச்செந்தூர் கோவில் பற்றியும் சுனாமியை தடுத்து நிறுத்திய சுப்பிரமணியர் என்ற அந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் பற்றியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.